ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia, Packia three sixty. இன்றைக்கி ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கூட வீடியோட வந்திருக்கேன். அது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்து கடலுக்கு ஃபிஷ்ஷிங் போயிருந்தேன்.
நண்டா
அது கிட்டத்தட்ட நான் கடலுக்கு போய் ஒரு பத்து வருஷத்துக்கிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நான் மறுபடியும் வந்து ஃபிஷ்ஷிங் போயிருக்கேன். அதில் எங்களுக்கு அந்த ஆறு நாள் அங்கே தங்கியிருந்தோம். அந்த ஆறு நாளில் எங்களுக்கு என்ன மீன் கிடச்சிச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் வந்து டேரெக்டாகவே நாங்கள் வந்து அங்கே வந்து மட்டை சிங்கி, அப்புறம் வந்து நண்டு இதெல்லாம் முடிச்சதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு புது ஆட்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தெரியல. நாங்கள்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு போய் ஒரு நேச்சுரலான ஒரு வீடியோ தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
தான் மட்டை இதான்
அந்த வீடியோ இந்த வீடியோன்னு எடுத்து போட்டு அப்படி இப்படிலாம் நாங்கள் எதுவும் பண்ணலை. அப்படி இருந்துமே ஏன்னு தெரில, ஒரு லைக் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க.
அடுத்து
சரி ஓகே, அது உங்களோட விருப்பம். அதை நான் வந்து கம்பல் பண்ணி உங்கள்கிட்ட கேட்க முடியாது.
மீன், வெலை மீன்,
சரி வாங்க தொடர்ந்து பார்ப்போம், அப்படியே வீடியோ பார்ப்போம்.
நான் வெலை மீன் நண்டு, காலிஃப்ளவர்.
இப்போ பாருங்கள், இதில் இது மீனும் வருது, சிங்கியும் வரும். அது மட்டை சிங்கின்னு சொல்லுவோம். அந்த இருக்கு பாருங்க, அந்த மட்டை சிங்கி இந்த மாதிரி கூழங்கள் வரும். இதான் அந்த மட்டை சிங்கி பார்த்துக்கிறோங்க. அது நண்டு. இதெல்லாம் அந்த வலையிலேருந்து நாங்கள் பிரித்து எடுத்து அப்புறம் அந்த வலையெல்லாம் தெளிவு பண்ணி ஏற்றிட்டு அப்புறம் அந்த வர்ற நண்டுகளையெல்லாம் வந்து ஸ்டோரேஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிட்டு ஐஸ் போட்டு அப்புறமா இதை கரையை கொண்டு வந்து நாங்கள் சேல்ஸுக்கு கொடுப்போம். அது வரை இதில் உள்ள ஃபுல் வீடியோ நான் கொடுத்துருக்கேன். நான்
எவ்வளோத்துக்கு ஒன்றுமே வரலையே.
இப்போ இதில் இந்த திருக்கையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திருக்கையெல்லாம் வந்து குத்துச்சுன்னா ரொம்ப விஷங்க. அது வந்து செந்திருக்கைன்னு சொல்லுவோம். சில பேருக்கு பிடிக்காது, வாயில் வெள்ளை நிறம் ஊற தள்ளிடும். இப்போ அந்த மட்டச்சிங்கியெல்லாம் வந்து வலையிலேருந்து பிரித்து தனியாக எடுத்து போட்டிருக்கோம். ஒரு பாக்ஸில் எடுத்து போட்டிருக்கோம், அந்த அதுலேயும் எடுத்து போட்டிருக்கோம். இப்போ அவ்வளோதான், வாங்கிட்டு வலை வாங்கி முடிய போகுது.
வேத்த
முன்ன ஒரு செட்டு வாங்கி அங்கிட்டு வச்சுருக்கோம். அதில் வந்து நண்டு இதெல்லாம் கழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் தான் லாஸ்ட்டு செட்டு. இதை வாங்கி முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடுவோம்.
எல்லாம் அந்த நேரத்தில் ஒன்று குளிக்க போகுது.
அங்கிட்டு ஒரு சைடு வந்து அந்த வலையை தெளிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க.
வேலை கிடக்கு.
ஏன்னா அப்பப்போ தெளிவெடுத்து ஏற்றிடணும், இல்லைன்னா எங்களுக்கு தான் வேலை சிரமமாக இருக்கும். தெளிவெடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் வந்து நைட்டுக்கு என்ன செய்வோம், அந்த வலை மறுபடியும் கடலில் விடுவோம்.
அது கான்பம்பு, கான்பம்பு தண்ணி கொஞ்சம் அதிகமாச்சுல, தண்ணி அதிகமாச்சுல உள்ள, அது எப்பதான் வெளியில எடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு.
விட்டுட்டு மறு மறுநாள் இதே மாதிரி வாங்குவோம். எப்படியும் ரொட்டீனாக போய்கிட்டே இருக்கும் ஒரு அஞ்சு நாளைக்கு. இது வந்து இப்போ நாங்கள் இங்கே பார்க்குறது வந்து இது வந்து எங்களோட கடைசி நாள் தொழில். இதோட இனிமேல் நாங்கள் கரையை போகிறது தான். ஏன்னா எங்களோட வந்து அந்த ஃபிஷ் ஹோல்டர் இருக்குல்ல, ஐஸ் பாக்ஸ், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு டன் கெப்பாசிட்டி இருக்கும். அது ஃபுல்லாகவே நாங்கள் ஃபுல் பண்ணிட்டோம். இப்போ வலையை வாங்கி முடிச்சுட்டு அவ்வளோதான், கரையை ரன்னிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் முன்னாடி இருந்து அந்த வலையில் இருந்ததெல்லாம் கழித்து கழித்து போட்டிருந்தேன். இப்போ அதை தான் பார்க்குறீங்க. அந்த கூடையில இந்த பாக்ஸ்லேயும் இருக்குது வந்து நான் வந்து வலையிலேருந்து அதெல்லாம் பிரித்து கழித்து எடுத்ததுக்கு அவ்வளோ ரன்னிங் கொடுத்தாச்சு. கரையை போய் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் கரையை போக ஆரம்பித்தது கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி இருக்கும் காலையில். எட்டு மணிக்கு கிளம்பி நாங்கள் அங்கே வந்து சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு தான் கரையவே போனோம். நான் அவ்வளோ தூரம் எங்களுக்கு ரன்னிங் இருந்துச்சு. பகல் ஃபுல்லாகவே வந்து ரன்னிங்கில் இருந்தோம்.
வரும்போது ரெண்டு மீன் பிடிச்சோம். அதை நான் முந்தின வீடியோவில் போட்டிருந்தேன். ஒரு சீலாவும் ஒரு பாறையும் பிடிச்சோம் தூண்டியில். அப்படியே ஜாலியாகவும் இந்த வேலையிலே பார்த்துட்டு எங்களுக்கு பொழுது அப்படியே போச்சு. இந்த மாதிரி நம்ம ஃபிஷர்மேன் யாரோட வீடியோ பார்க்குறவங்க இந்த மாதிரி தங்கடல் போனவங்களோட அனுபவம் ஏதாச்சும் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மட்டசிங்கிங்கிறது பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு அப்படியே உயிரோடையே இருக்கும், சாகாது. இது ஒரு நண்டு வகையை சேர்ந்தது தான். கிட்டத்தட்ட நண்டு இந்த லாப்ஸ்டர் வகையை சேர்ந்தது தான். இப்போலாம் கரையை வந்தாச்சு. கரையை வந்துட்டு நாங்கள் பிடிச்ச மீனுங்க அந்த நண்டு மட்டச்சிங்கி எல்லாத்தையும் வந்து இப்போ சேல்ஸுக்கு கொண்டு போகிறோம். கடற்கரையில் வந்து வியாபாரிகள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து ஏலத்துக்கு விட்டு இதை ஃபுல்லாத்தையும் இந்த நண்டுகளையெல்லாம் வந்து வியாபாரிகிட்ட மொத்தமாக எடை போட்டு கொடுத்துருவோம். அந்த மீன் அப்புறம் சின்ன நண்டு ஒரு சில மீன்கள் இதில் மட்டும் நாங்கள் ஏலத்தில் விடுவோம். நான் அந்த ஏலத்தில் விட்ட அந்த சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோவும் நான் கொடுத்துருந்தேன் என்னோடய வீடியோவில். இந்த கரையை வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இப்போ கடலில் கிடந்தது அது ஒரு இதாக இருந்துச்சுன்னா த்ரில்லிங்காக இருந்துச்சு ஆறு நாள். இப்போ கரையை வர்றது பாருங்கள், இங்கே அலைகள் வந்து அதிகம், காற்று அதிகம். இப்போ உங்களுக்கு சரியான ஒரு காற்றும் மழையும் போய்கிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரியும். இந்த கரையை வர்றதுக்கு முன்னாடி பாருங்கள், இந்த அலைகள்லாம் எப்படி வருது பாருங்கள் சைடில். அங்கே பாருங்கள், போய்கிட்டு இருக்கும்போதே அப்படியே அந்த போட்டை அப்படியே அமர்த்தி விட்டு போகும். ஓகேங்க, இதுவரை வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.